Hi friends, welcome to Cathy super samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் சுவையான சத்தான பருப்பு சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்குமே ஒரே மாதிரியாக சாதம் சாப்பிட்றது நம்மளுக்கு கொஞ்சம் அலுப்பாக தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பருப்பு சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பருப்பு சாதம் செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டில் நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு 100 கிராம் போல் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட பாசி பருப்பு இருந்துச்சுன்னா பாசி பருப்புலையும் செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கூடவே 2 தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழம், 2 பச்சை மிளகு. எடுத்து வச்சுருந்த பொருட்களையெல்லாம் கழுவி ஒரு பாத்திரத்தில் போட்டு கூடவே மஞ்சள் பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து பொடியாக கட் பண்ணி எடுத்துடலாம். கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் நான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அது நல்லா வதங்கின உடனே கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொடி வெங்காயம், அப்புறமா அந்த பூண்டு எல்லாத்தையும் போட்டு கூடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சுது. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பருப்பு தண்ணியை உள்ளாடி சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் காயப்பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இந்த பருப்பை குக்கரில் தான் வேக வச்சு எடுத்தேன். சூடாக வடித்த சாதம் ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட 3 பேர் சாப்பிட்ற அளவில் தான் செய்திருக்கிறேன். அந்த பருப்பு கலவை இருக்குது இல்லையா, அதில் கொஞ்சம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் கலராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் பொடி கூட போட்டுடலாம். இப்போ நான் அந்த சாதத்தை இந்த பருப்பு கலவையில் அப்படியே கொட்டி மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா மிக்ஸ் ஆகிட்டுது. இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு சாதத்துக்கு இன்றைக்கி சைட் டிஷ் அப்பளப்பூ தான், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீட்டில் செய்து பாருங்கள். பிள்ளைங்க இப்போ சம்மர் ஹாலிடேஸில் வீட்டில் இருக்காங்க. வித்தியாசமாக இந்த மாதிரி சாதம்லாம் செய்து கொடுத்தோன்னா ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்மளோட Cathy super samayal சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னும் நல்ல வீடியோஸோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Cathy super samayal.